Good evening students. இன்னைக்கு நம்ம 8th மேக்ஸ்ல லைஃப் மேத்தமேட்டிக்ஸ்ல லாஸ்ட் கான்செப்ட் Compound Variation பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய கண்டினியூட்டி தான் கம்ப்ளீட் பண்ண போறோம். சரிங்களா? ஸோ இன்னையோட உங்களுக்கு ஃபோர்த் லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிடும். ஓகே, ஸோ அதற்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம ஒரு ஜிகே கொஷின் 4 கொஷின்ஸ் பார்க்க போறோம். ஸோ இதுல திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு, பட் நம்மள மாதிரி நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்ப்பாங்க, பார்க்கறதுல குழந்தைங்க இருப்பாங்க, தெரியாது தெரிஞ்சுப்பாங்க, நீங்களே மறந்துருப்பீங்க. ஸோ ரீகேப் பண்ணிக்கலாம். எல்லா ரிலேட்டட் ஜிகே கொஷினுமே இப்போ ஃப்ரம் ஸ்டாண்டர்ட் 4ல இருந்து தெரிஞ்சுக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் ஆகும். சரியா? எழுதியவர் யார்? திருவள்ளுவர். தமிழின் முதல் காவியம் எது? சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காவியம் சிலப்பதிகாரம். இதுல நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது வந்து முதல் காவியமா, சிலப்பதிகாரம் இருக்கா அப்படிங்கிறதே நம்மள பல பேருக்கு தெரியாது. சோ தமிழின் முதல் காவியம் சிலப்பதிகாரம். இந்தியாவின் தேசிய மலர் எது? தாமரை. இந்திய மலர் தாமரை. ஒரு வருடத்தில் எத்தனை நாட்கள் உள்ளன? 365 நாட்கள் உள்ளன. If it is a leap year 366 நாட்கள். லீப் வருடம்னா பிப்ரவரி மாதம் 29 தேதிகள் இருக்கும், இல்லை என்றால் பிப்ரவரி 28 நாட்கள் தான். ஓகேவா? ஸோ வருடத்தில் மொத்தம் 365 நாட்கள். ஸோ ஜிகே கொஸ்டின் இன்னைக்கு 4 கொஸ்டின்ஸ் வந்து நீங்க பார்த்திருக்கீங்க. எந்தெந்த 4 கேள்வி? திருக்குறளை எழுதியவர் யார்? தமிழின் முதல் காவியம் எது? இந்தியாவின் தேசிய மலர் எது? ஒரு வருடத்தில் எத்தனை நாட்கள் உள்ளன? 4 கேள்விகள் பார்த்திருக்கோம் நம்ம. ஓகேவா? எஸ். சரி, இப்போ பாடத்துக்கு வரேன் நானு. சோ பாடத்துல நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? கலப்பு மாறல், Compound Variation அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ Compound Variation just உங்களுக்கு லாஸ்ட் கிளாஸ்ல என்ன பார்த்தோங்கிறத ஒரு தடவை சொல்லிடுறேன். நம்ம ஆல்ரெடி எக்ஸசைஸ் 4.4ல 5 சம்ஸ் வரைக்கும் போயாச்சு, பேலன்ஸ் இருக்கு பார்க்க போறோம். பட் ஒரு ரீகேப், நேர் நேர், டைரக்ட் டைரக்ட், சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதாவது நாம் செய்யக்கூடிய செயல் வந்து முன்னேறிட்டு போனா ஆப்போசிட்ல நம்ம கூட வரதும் முன்னேறணும். ஸோ அதுதான் டைரக்ட் டைரக்ட். அதாவது இப்போ நம்ம மாசம் மந்த்லி வாங்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் வந்து அதிகமா வாங்குறோம் அப்படின்னா அதற்கான எக்ஸ்பென்சஸும் அதிகமாக வேண்டும். ஸோ ரெண்டுமே ஒரே ரேஷியோல ரெண்டு வேலைகள் செய்கின்றோம், அந்த ரெண்டு வேலைகளும் ஒரே ரேஷியோல போனா அது டைரக்ட். இல்ல நம்ம வந்து ப்ரொவிஷன்ஸ் கம்மியா வாங்குறோம், ஸோ செலவு ரேஷியோவும் இன்டைரக்ட், ரெண்டுமே இறங்குது. ஸோ நம்ம செய்யக்கூடிய செயல் வந்து ஒண்ணு டைரக்டாகவும், நம்ம அதிக நேரம் வேலை செய்தால் குறைந்த நேரம் ஆகும். அதிகம் குறைவு அப்படிங்கும்போது இது இன்டைரக்ட், ஒண்ணுக்கு ஒண்ணு எதிரெதிராக உள்ளது. ஸோ வந்து எதிர் மீனிங் வந்து ஆப்போனன்ட் கிடையாது. வேலை அதிகமானால் நேரம் குறைய வேண்டும். வேலை அதிகமாகி நேரமும் அதிகமானால் அதுக்குள்ள நம்ம அங்க வந்து வேலை செய்யறதுல அர்த்தமே இல்லை. ஸோ அப்ப வேலை அதிகமானால் நேரம் குறைய வேண்டும். செலவு அதிகமானால் பொருட்களும் வாங்கும் எண்ணிக்கை அதிகமாக வேண்டும். ஸோ இந்த இன்டைரக்ட் டைரக்ட் அப்படிங்கிற காம்போனன்ட் உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருச்சா? ஸோ இதுதான் நமக்கு தேவை. சரியா? ஒரே நிமிஷம். இதே லாஸ்ட் டைம் பார்த்த டிக்கெட் எக்ஸாம்பிளே தான் சொல்றேன் பாருங்க. ஸோ நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸ், ஒரு டிக்கெட் வாங்கினா 8 ரூபா, 7 டிக்கெட் வாங்கினா 56 ரூபா, 6 டிக்கெட் வாங்கினா 48 ரூபா. ஸோ உங்களுக்கு இங்க என்ன ப்ரொபோர்ஷன்? டிக்கெட்டோடைய count N is to N1 is to N1. டிக்கெட்டோடைய count ஒரு டிக்கெட்டுக்கு 8, இதே 2 டிக்கெட் வாங்கினா 16. ஸோ N2 is to N2 ரெண்டுமே சேம் ரேஷியோல N1 is to N2 ரேஷியோல இருக்கா? நான் வந்து இப்ப கொடுத்துருக்கேன் just M1 is to M2 8 is equal to 16, 1:2 ரேஷியோல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன்.
ஸோ நமக்கு N1 is to N2. Yes, அதாவது நம்ம டிக்கெட்ஸ் கம்பேர் பண்ணும்போது அதனுடைய விடைகளும் கம்பேரிசன் சேமா இருக்கா? Is it right? நீங்க எப்படி போட்டாலுமே உங்களுக்கு அதனுடைய ப்ரொபோர்ஷன் வந்து சேம். ஸோ நீ ஒரு டிக்கெட் வாங்கினா 8 ரூபாய், ரெண்டு டிக்கெட் வாங்கினா 16 ரூபாய், மூணு டிக்கெட் வாங்கினா 24 ரூபாய். ஸோ டிக்கெட் ரேஷியோ ஏறுற மாதிரியே அமௌண்ட்டும் கரெக்டா ஈவனா ஏறுது. டிக்கெட் கவுண்ட் ஏறுனா அமௌண்ட் ஏறுது. ஸோ இது Direct Proportion. இதே வந்து இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷன் உங்களுக்கு புக்ல பார்க்கலாம். ஆறாவது கேள்வி. இந்த லெசனுடைய எம்சிக்யூ டெஸ்ட் இருக்கு. தென் நியூ எக்ஸசைஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஏ கேன், ஏ சரியா? ஏங்கிறது A can do a piece of work in 12 hours. B and C can do it in 3 hours, whereas A and C can do it in 6 hours. How long will B alone take to do the same work? A என்பவர் ஒரு வேலையை 12 மணி நேரத்தில் முடிப்பார். B மற்றும் C அந்த வேலையை 3 மணி நேரத்திலும், A மற்றும் C அந்த வேலையை 6 மணி நேரத்திலும் செய்து முடிப்பார். அதே வேலையை B தனியே எவ்வளவு மணி நேரத்தில் முடிப்பார்? இங்கிலீஷ்ல எழுதுறேன், தமிழ்ல சொல்றேன். ஏ ஒரு வேலையை முடிக்கிறாங்க, பி ஒரு வேலையை முடிக்கிறாங்க, சி ஒரு வேலையை முடிக்கிறாங்க இல்லையா? If time taken by A என்னது? ஆறுல இருந்து எல்லாம் ஒரே மாடல் தான். 12 hours. இப்போ ஏவினுடைய ஒரு மணி நேர வேலை என்ன? ஏவோட ஒரு மணி நேர ஒர்க்கு 1/12. போட போட காப்பி பண்ணுங்க. பி பிளஸ் சி வந்து என்ன கொடுத்துருக்காங்க? Complete the work in 3 hours. இப்போ 1/3. சரியா? ஏ ஒரு வேலையை முடிக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் 12 மணி. தேர்ஃபோர் ஏவின் ஒரு மணி நேர வேலை is equal to 1/12. இது வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறத தான் எழுதுறோம். பி மற்றும் சி அவ்வேலையை 3 மணி நேரத்தில் முடிப்பர். தேர்ஃபோர் பி பிளஸ் சியின் ஒரு மணி நேர வேலை is equal to 1/3. இப்போ 1ஐயும் 2ஐயும் ஆட் பண்றோம். 1 + 2. 1ல வந்து ஏ மட்டும் இருக்காங்க, 2ல பி பிளஸ் சி இருக்காங்க. சரியா? A plus B plus C 1 hour work equal to 1/12 plus 1/3 which is equal to 12க்கும் 3க்கும் LCM எடுத்தீங்கன்னா 12. ஸோ இது 1, இது வந்து 4ஆல மல்டிப்ளை பண்ணுவீங்க. 1 plus 4 which is equal to 5/12. ஓகேவா? A plus B plus சியினுடைய ஒரு மணி நேர வேலை வந்து 5/12. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது A plus C வந்து அந்த வேலையை கம்ப்ளீட் பண்றதுக்கு நான் A plus C complete the work in 6 hours, கரெக்டா? 1/6 வரும். அப்போ பிஸ் 1 hour work வந்து A plus B plus சியோடைய 1 hour வேலையில இந்த 5/12 இருந்து A plus சியோட வேலையை கழிச்சிங்கன்னா பி மட்டும் தனியா பண்றதுக்கான நேரம் கிடைக்கும். இன்னும் முடியல இந்த சம்மு. 6 hours.
இப்போ பியோட ஒரு மணி நேரம் பி எவ்வளவு வேலை பார்க்கறாங்கங்கிறது தானே தெரியணும். 5/12 தானே ஏ பிளஸ் பி பிளஸ் சிக்கு கண்டுபிடிச்சோம். இது 1/6ஆ? 12க்கும் 6க்கும் எல்சிஎம் எடுத்தீங்கன்னா 12ஆ? ஸோ 5 மைனஸ் 2வா? So which is equal to 3/12ஆ? மூணு மூணு முன்னாங்கு பன்னெண்டா? Which is equal to 1/4ஆ? So therefore B alone take 4 hours to complete the work. 1 by தானே நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதனால பி மட்டும்னா 4 மணி நேரம். காப்பி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் போகலாம். இது எல்லாமே அடுத்தது ஏழாவது கேள்வி இதே சேம் மாடல். அது எப்படின்னு நான் சொல்றேன், நீங்க ஒர்க் அவுட் பண்ணுங்க ஹோம்ஒர்க்கா. செவன்த் கொஸ்டின், ஏ மற்றும் பி ஆகியோர் ஒரு வேலையை 12 நாட்களிலும், பி மற்றும் அதை 15 நாட்களிலும், ஏ மற்றும் சி ஆகியோர் அதை 20 நாட்களிலும் முடிப்பார். ஒவ்வொருவரும் தனித்தனியே எத்தனை நாட்களில் முடிப்பார்? இப்போ நான் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், நீங்க ட்ரை பண்ணுங்க. ஸோ அப்பதான் உங்களுக்கு ஒரு, இப்ப இங்க வந்து வெறும் பியோடது மட்டும்தான் கேட்டிருந்தாங்க. ஏழாவது கேள்வியில என்ன பண்ணிருக்காங்கன்னா, A and B can do a piece of work. A and B வந்து 12 டேஸ்ல முடிப்பாங்களாம். While B and C can do it in 15 days. Whereas A and C can do it in 20 days. How long would each take to do the same work?
ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா ஏ பிளஸ் பியோட ஒன் டே ஒர்க் 12, பி பிளஸ் சியோடைய B plus C's one day's work 1/15, A plus C's one day's work 20. ஓகேவா? ஸோ இப்போ 1 2 3 மூணையும் ஆட் பண்ணீங்கன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ஏ இங்கே போடுறேன், A plus B, B plus C, A plus C. ஓகேவா? ஸோ அப்போ என்னாச்சு? 2A 2B 2C. ஆச்சா, 2 காமனா வெளில எடுத்துட்டீங்கன்னா 2 into A plus B plus C is equal to 1/12 plus 1/15 plus 1/20. மூணுக்கும் எல்சிஎம் எடுங்க. எல்சிஎம் எடுத்தீங்கன்னா 15 12 20க்கு எல்சிஎம் எடுத்தீங்கன்னா 60 மீசிமா வரும். ஸோ இதை வந்து சால்வ் பண்ணுங்க. ஸோ அப்போ ஏ பிளஸ் பி பிளஸ் சியோட ஒன் டே ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிடும். மூணு பேரும் சேர்ந்து பார்க்குற ஒன் டே ஒர்க்குக்கான ஆன்சர் வந்து 1/10, 10 மணி நேரம். சரியா? ஸோ இந்த ஏ பிளஸ் பி பிளஸ் சில இருந்து பி பிளஸ் சியோட ஒர்க்கை கழிச்சிட்டீங்கன்னா ஏவோட கணக்கு தெரிஞ்சிருமா? சரியா? இப்போ ஏவோடது தெரிஞ்சிருச்சா? ஸோ அப்போ ஏவோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் தெரிஞ்சிடும். அப்புறம் பியோட ஒன் டே ஒர்க் கண்டுபிடிக்கிறதுக்கு இதே ஏ பிளஸ் பி பிளஸ் சில இருந்து ஏ பிளஸ் சியை கழிச்சிட்டிங்கன்னா பியோட ஒர்க்கு கழிச்சிடும். அடுத்தது சியோட ஒர்க்கை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏ பிளஸ் பி பிளஸ் சில இருந்து ஏ பிளஸ் பியோட ஒர்க்கை கழிச்சிட்டிங்கன்னா சியோடது கழிச்சிடும். அவ்வளவுதான். அதாவது A plus B plus C minus C போட்டா ஏ கிடைச்சிடும். A plus B plus C minus B plus C போட்டா பி கிடைச்சிடும். இல்ல, ஏ பிளஸ் சி போட்டீங்கன்னா இங்க A plus B plus C போட்டு ஏ பி பிளஸ் சி போடணும். பி பிளஸ் சி போட்டாதான் ஏ கிடைக்கும். இங்க வந்து ஏ போட்டீங்கன்னா பி கிடைக்கும். அடுத்தது A plus B plus C minus A plus B போட்டீங்கன்னா சி கிடைக்கும். அதாவது இது ரெண்டும் டேலி ஆயிடுச்சுன்னா சி, இதுவும் இதுவும் டேலி ஆயிடுச்சுன்னா பி, இதுவும் இதுவும் டேலி ஆயிடுச்சுன்னா ஏ. ஓகேவா? ஸோ 1/10ங்கிறது ஏ பிளஸ் பி பிளஸ் சியோட ஒர்க். ஏ பிளஸ் பியோட ஒர்க் இருக்கு, பி பிளஸ் சியோட ஒர்க் இருக்கு, ஏ பிளஸ் சியோட ஒர்க் இருக்கு. ஸோ 1/10ல இருந்து இது ஒவ்வொன்றையும் கழிச்சிங்கன்னா ஏவோட ஒர்க், பியோட ஒர்க், சியோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் தெரிஞ்சிடும். ரொம்ப சிம்பிள். சரியா? ஓகே, எட்டாவது கேள்வி. அதுவும் இதே கதை தான்.
தச்சர் ஏ ஆனவர் ஒரு நாற்காலியின் பாகங்களை பொருத்த 15 நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறார். அதே வேலையை செய்ய தச்சர் பி ஆனவர் தச்சர் ஏவை விட 3 நிமிடங்கள் கூடுதலாக எடுத்துக்கொள்கிறார். எனில் இருவரும் இணைந்து வேலை செய்து 22 நாற்காலிகளின் பாகங்களை பொருத்த எவ்வளவு நேரம் ஆகும்? Carpenter A takes parts of a chair while carpenter B takes 3 minutes more than A to do the same work. Working together, how long it will take to fit the parts of 22 chairs? சரி, என்ன எப்படி பண்றாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கலாமா? Time taken by A to fit the chair எவ்வளோ? 15 minutes. Time taken B வந்து 3 minutes more than A. Plus 3 is equal to 18 minutes for B and 15 minutes for A, இல்லையா? அப்போ ஏவினுடைய 1 minute work, A's 1 minute work is equal to 1 by 15. B's 1 minute work is equal to 1 by 18, கரெக்டா? ஸோ அப்போ A plus B's 1 minute work, ஏவையும் பியையும் சேர்த்துங்க. 1 by 15 plus 1 by 18. 15 comma 18க்கு LCM எடுத்தீங்கன்னா 90, 9 0, 9 0க்கு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ 90க்கு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணீங்கன்னா 6 plus 5 11 by 90 அப்படின்னு வரும்.
11/90. A plus பியோட 1 மினிட் ஒர்க். ஸோ 11/90 அப்படின்னு இருக்குன்னா time taken by A plus B to fit the chair வந்து 1 divided by 11/90. அதாவது 15 அப்படிங்கிறது 1/15 எடுத்திருக்கோம், 18ங்கிறத 1/18 எடுத்திருக்கோம். அதே மாதிரி 11/19ங்கிறத ஏ பிளஸ் பியோட 1 minute work is 1/11/9 இல்லையா? 1/11/90. So that is 90/11 minutes. Okay. So 22 chairs fit பண்ணும் இல்லையா? 22 சேர்ஸை ஃபிட் பண்ணணும் அப்படின்னா 90/11 into 22. 11 ones are 11, 11 twos are 22. So totally 180 minutes. ரெண்டு பேரும் சேர்ந்து 22 சேர்ஸை ஃபிட் பண்றதுக்கு 180 மினிட்ஸ் எடுத்துப்பாங்க. ஓகேவா? சரி, இப்போ ஒன்பதாவது கேள்வி. அது ரொம்ப இதே இதுதான், அதனால அதை எக்ஸ்பிளைன் பண்றேன் நான். ஏ ஆனவர் ஒரு வேலையை 5 நாள்களில் முடிப்பார். அவர் 15 நாள்கள் மட்டுமே வேலையை செய்கிறார். மீதமுள்ள வேலையை பி ஆனவர் 24 நாள்களில் முடிக்கிறார் எனில் அந்த வேலையின் 80% இருவரும் இணைந்து முடிக்க ஆகும் நேரத்தை காண்க. ஏ ஒரு வேலையை 45 நாள்ல முடிப்பாரு. அவர் 15 நாள் தான் வேலையை பார்க்கிறாரு. மீதமுள்ள வேலையை பி வந்து 24 நாள்ல முடிக்கிறார் அப்படின்னா அந்த வேலையோட 80% வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து முடிக்கிறாங்கன்னா அது எவ்வளோ, அந்த டைம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஏ உடைய ஒன் டே ஒர்க் வந்து 1/45. ஸோ 15 டேஸ் தான் ஒர்க் பண்றாரு. 45 டேஸ்ல A can do a work in 45 days. ஆனா அவர் 45 டேஸ் வேலை பார்க்கல. அவர் என்ன பண்றாரு? 15 நாள் தான் வேலை பார்க்கறாரு. ஏ என்ன பண்றாரு? மொத்தம் வந்து 45 டேஸ், அதுல 15 டேஸ் தான் ஏ வேலை பார்க்கறாரு. சரிங்களா? பி வந்து 24 டேஸ் வேலை பார்க்கறாரு. ஓகேவா? இதுல 15 பை 45, 45 நாள் வேலை பார்க்குற இடத்துல 15 நாள் தான் பார்க்கறாரு. 1/3யா? ஏவோட 15 டேஸ் ஒர்க் வந்து 1/3யா? அப்ப ரிமைனிங் ஒர்க் என்ன வரும்? Remaining work is equal to 1 minus 1 by 3 or 3 minus 1 is 2. 2 divided by 3. Is it right? அப்ப B finishes 2 by 3rd work in 24 days. B வந்து இந்த 2 by 3rd of work 24 daysல complete பண்ணணும். கரெக்டா? எஸ். அப்போ 2 B ஓட 1 day work என்ன? 2 ஓட 1 day work என்ன? 2 by 3 of 24 இல்லையா? 1 day work. இப்போ இது என்ன ஆகும்? 2 into sorry 2 divided by 3 into 24 ஆகும். இதை கேன்சல் பண்ணீங்கன்னா 1/36 அப்படின்னு வரும். நான் ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் தான் பண்றேன். ஸோ ஏ பிளஸ் பியோட ஒன் டே ஒர்க் வந்து 1/45 plus 1/36 போட்டீங்கன்னா அவங்க 20 டேஸ்ல 80% ஆஃப் the ஒர்க்கை வந்து முடிப்பாங்க. 20 days A plus B ரெண்டு பேரும் சேர்ந்து கம்ப்ளீட் பண்றதுக்கு 20 டேஸ் ஆகும். இந்த கால்குலேஷன் நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். 10வது கணக்கு ரொம்ப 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 சின்ன கணக்கு, மொத்தமே 3 ஸ்டெப் தான். அது மட்டும் ஹோம்ஒர்க். இதே அதுல வந்து வெறும் பியோட கேட்டிருக்காங்க, வேற எதுவுமே கேட்கல. ஸோ 6ல இருந்து 10 வரைக்கும் சேம் மாடல். 10வது கேள்வி ஹோம்ஒர்க்கா எடுத்துக்கோங்க. ஸோ இதோட இந்த லெசன் நமக்கு முடிஞ்சுது, கம்ப்ளீட். நெக்ஸ்ட் கிளாஸ்ல இந்த லெசனுடைய எம்சிக்யூ நம்ம வந்து டெஸ்ட் வைக்க போறோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல நியூ லெசனும் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த லெசன்ல இது வரைக்கும் பார்த்ததுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா இப்ப கேட்கலாம் நீங்க. டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இது ஹோம்ஒர்க் மட்டும் ஒரு கணக்கு ட்ரை பண்ணிட்டு வாங்க.
Next class new lesson start பண்ணலாம். எம்சிக்யூவும் பார்க்கலாம் இந்த லெசன்ல இருந்து. Thank you student. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.